என்னை பார்த்து தல தோனி என்ன வார்த்தை சொல்லி போட்டாரு தெரியுமா? அதை கேட்கும் போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமான்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் பிளேயரான தீக்ஷனா வந்து தோனி சொன்ன விஷயத்தை பத்தி புலம்பியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அது என்ன விஷயம் அப்படின்றத வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், போன சீசன்ல வந்து சிஎஸ்கே கப்பை வின் பண்ணுச்சு அப்படின்னா இதுக்கு வந்து முக்கிய காரணம் ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸான தீக்ஷனாவும் பத்திரனாவும் தான். ஏன்னா இவங்க வந்து நிறைய விக்கெட்ஸை வந்து எடுத்து வந்து அசத்துனாங்க. சோ இப்படி இருக்கும்போது ஸ்ரீலங்கன் பிளேயரான தீக்ஷனா வந்து சிஎஸ்கே வெற்றியை பத்தி ஒரு சில விஷயங்கள் வந்து பகிர்ந்திருக்காருங்க. இதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிஎஸ்கே வின் பண்ண உடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா வந்து இருந்துச்சு. இந்த வெற்றியை தொடர்ந்து எங்க எல்லாத்துக்குமே ஒரு பார்ட்டி வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அன்பார்ச்சுனேட்டா அந்த பார்ட்டிக்கு வந்து நானும் பத்திரனாவும் போய் அட்டன் பண்ண முடியல. ஏன்னா அதுக்கு முன்னாடியே நாங்க ஸ்ரீலங்காவுக்கு கிளம்ப வேண்டிய ஒரு நிலைமை வந்து இருந்துச்சு. இதனால நாங்க என்ன பண்ணோம்னா, நானும் பத்திரனாவும் சேர்ந்து சரி ஸ்ரீலங்காவுக்கு போறதுக்கு முன்னாடி தோனியை போய் மீட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நாங்க போய் தோனியை வந்து மீட் பண்ணோம். அப்ப போய் மீட் பண்ண உடனே தோனி வந்து என்ன கட்டி பிடிச்சாரு, எல்லாம் நல்லா ரெஸ்பான்ஸ் தான் வந்து கொடுத்தாரு. திடுதுப்புன்னு என்ன வந்து சொல்லிட்டாருன்னா, இதோ பாருப்பா, உனக்கு அடுத்த சீசனுக்கெல்லாம் பவுலிங் வாய்ப்பே கிடையாது, ஒன்லி ஃபீல்டிங் அண்ட் பேட்டிங் மட்டும் தான் உனக்கு வாய்ப்புன்னு சொல்லிட்டாரு. இதை வந்து கேட்டவொடனே எனக்கு குண்டை தூக்கி போடுற மாதிரி ஆயிடுச்சு. என்னங்க நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு எதுக்கு பவுலிங் வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி நான் வந்து குழம்பிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தெரிஞ்சு, நான் போன சீசன்ல பண்ண தவறுகளை வந்து சுட்டி காட்டி வெற்றிக்கு அப்புறம் எனக்கு வந்து தோனி அட்வைஸ் பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு. ஏன்னா போன சீசன்ல நான் என்னதான் நல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட் எடுத்தா கூட ஃபீல்டிங்ல நான் நிறைய வந்து சொதப்பினேன். கிட்டத்தட்ட 4-5 கேட்ச் வரைக்கும் வந்து டிராப் பண்ணிட்டேன். அது இம்பார்ட்டன்ட் கேச்சஸ். இந்த மாதிரிலாம் வந்து கேச்சஸை டிராப் பண்ணா கூட எனக்கு வந்து தொடர்ந்து டீம்ல இடம் கொடுத்துட்டே வந்திருந்தாங்க. சோ அதனால தோனி என்ன சிம்பாலிக்கா வந்து சொல்லிட்டாருன்னா, இதோ பாருப்பா, நல்லா ஃபீல்டிங் பண்ணணும், இம்பார்ட்டன்ட் ஸ்டேஜ்ல இந்த மாதிரி கேட்ச் எல்லாம் வந்து விடக்கூடாது. அதே மாதிரி நீ கடைசி நேரத்துல பேட்டிங் பண்ண வாய்ப்பு வந்தா கூட அந்த சமயத்தை கரெக்டா பயன்படுத்தி நல்லா பேட்டிங்கும் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எனக்கு அட்வைஸ் கொடுத்திருக்காருன்னு சொல்லி தீக்ஷனா இதை பத்தி வந்து சொல்லியிருக்காருங்க. உண்மையிலே இந்த விஷயத்த பார்க்கும்போது தோனி எப்படிலாம் வந்து பிளேயர்ஸ் அரட்டுறாரு அப்படின்ற மட்டும் கிளீனா வந்து புரியுதுங்க. இதுதாங்க தோனியோட ஸ்பெஷல் டேலண்ட். ஏன்னா ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்படி என்னப்பா சிஎஸ்கே காண்டி தோனி வந்து விளையாண்டுட்டாரு, அப்படி என்ன பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு வந்து கேட்கலாம். தோனியோட டேலண்டே இதுதான். அவர் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரோ இல்லையோ, மத்த பிளேயர்ஸை வந்து எப்படியாவது உருட்டி மிரட்டி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து வெளியே கொண்டு வந்துருவாரு. இதுதான் அவரோட ஸ்பெஷல் டேலண்ட். இதனாலதான் வந்து தோனி கண்டிப்பா சிஎஸ்கே காண்டி விளையாடணும், சிஎஸ்கே வந்து லீட் பண்ணணும்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரிதான் ஸ்ரீலங்கன் பிளேயரான மத்தீசா பத்திரனாவையும் பட்டத்தீட்டி இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்தாரு. ஏன்னா போன சீசன்ல வந்து மத்தீசா பத்திரனா ஸ்டார்டிங்ல விளையாட வரும்போது இவரெல்லாம் என்னப்பா பிளேயரு, சின்ன பையன், அப்படி என்ன பவுலிங் போட்டுற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு மத்த டீம் நினைச்சாங்க. ஆனா கடைசி நேரத்துல இவர் பவுலிங் போடுறத பார்த்து எல்லா டீமுமே அரண்டு போயிட்டாங்க. எப்பா எப்படியாவது இவரோட ஓவரை வந்து கடத்திடணும்ப்பா, இவரோட ஓவர்ல ரன்னே வரலனா கூட பரவாயில்ல, விக்கெட்டை விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பத்திரனாவை பார்த்து மிரண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பத்திரனாவுக்கு தோனி கொடுத்த கைடன்ஸ் தாங்க. அந்த அளவுக்கு தோனி வந்து கொஞ்சம் கொஞ்சமா பத்திரனா வந்து பில்ட் பண்ணி பில்ட் பண்ணி இந்த லெவலுக்கு வந்து கொண்டு வந்தாரு. ஆனா அதே பத்திரனாவை பார்த்து வேர்ல்டு கப்ல யாருமே பயப்படவே இல்லை. அவர் பாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸ்ட்ராஸை கொடுத்து தள்ளிட்டு இருந்தாரு. சோ இதை பார்த்தே நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, எப்பா பத்திரனா சிஎஸ்கே காண்டி விளையாடும் போது எப்படி இருந்தாரு, இப்ப பாருங்க வேர்ல்டு கப்ல விளையாடும் போது எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு அப்பவே நிறைய பேர் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ தோனியை பொறுத்த வரைக்கும் பத்திரனாவோட ஸ்பெஷல் டேலண்டை வந்து புரிஞ்சு வச்சுக்கிட்டு அவரோட பெர்ஃபார்மன்ஸை வெளியே கொண்டு வந்தாரு. இவ்வளவே பத்திரனாவுக்காண்டி அம்பையர் கிட்ட எல்லாம் ஒரு தடவை மல்லு கட்டவே போயிட்டாரு. என்னப்பா இந்த ஓவர் அவர் தான் வந்து பவுலிங் போடுவாருன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பத்திரனாக்காண்டி வந்து ஃபைட் பண்ணாரு. சோ இந்த மாதிரி தோனியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பிளேயர் கிட்ட என்ன ஸ்பெஷல் டேலண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதை வந்து வெளியே கொண்டு வரதுல ரொம்ப தெளிவா வந்திருக்காருங்க. இதனாலதான் பத்திரனாவும் தோனி மேல அந்த அளவுக்கு விசுவாசமா வந்திருந்தாரு. இவ்வளவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன நியூஸ் வந்துச்சுன்னா, பத்திரனா வந்து மும்பை வந்து ட்ரேடிங் முறையில எடுக்க போறாங்கப்பா, அவரை வந்து டிரான்ஸ்பர் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் வந்துச்சு. அப்ப வந்து பத்திரனா ஒரே ஒரு போஸ்ட போட்டு அந்த விமர்சனத்துக்குலாம் வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டாருங்க. இதோ பாருங்க, காசு கொடுத்து விசுவாசத்தெல்லாம் வந்து வாங்க முடியாது, நோ மணி can by லாயலிட்டின்னு சொல்லிட்டு ஒத்த சென்டென்ஸை போட்டு வந்து முடிச்சு விட்டுட்டாரு. இதை வந்து பார்க்கும் போதே பத்திரனா வந்து தோனி மேலையும் சிஎஸ்கே மேலையும் எந்த அளவுக்கு விசுவாசமா இருக்காரு அப்படின்றத வந்து கிளீனா நமக்கு வந்து புரிஞ்சு. இதுக்கெல்லாம் காரணம் தோனி கொடுக்குற கைடன்ஸ் தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.